கார்த்திக் அப்படின்னா கார்த்திக் வந்து அவர் அவங்க அம்மா ரெண்டு மேரேஜ் பண்ணியிருக்காருன்னு ஒரு தகவல் போயிட்டு இருந்தது. கார்த்திக் அக்கா தங்கச்சி மேரேஜ் பண்ணிட்டாரு அப்படின்னு. அதில் ஒரு சின்ன குடும்பத்துக்குள்ளே ஒரு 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 பிரச்சனை போயிட்டே இருக்கு போல. அவருக்கு அந்த பழக்கம் சில பழக்கங்கள் தான் இருந்ததுனால அவர் கடைசி காலங்களில் காசு போனால் புது இயக்குநர்கள்ட்டெல்லாம் கூட எனக்கு அந்த மாதிரி வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குற காலம்லாம் இருந்தது. நிறையா ப்ராப்ளம் சொல்கிறாங்க ஒரு காலகட்டங்கள். இந்த வெயில் வந்ததுன்னா அவருக்கு ஒரு அலர்ஜி மாதிரி ஆயிரும். அதனால பெரும்பாலும் கடைசி காலகட்டங்களில் கார்த்திக் இருக்கு இல்லையா, சேஞ்ச் அவர் டக்குன்னு அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க. இவர் அதை கொஞ்சம் ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கமானார். இடையில கொஞ்சம் உடல்நிலையும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அப்படியே ஒரு சின்ன ஒரு கேப் விழுந்துருச்சு. அப்படியே.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், நடிகர் கார்த்திக் வந்து தற்போது வந்து கொஞ்சம் உடல்நிலை மோசமாக இருக்குது அப்படின்றாங்க. அவருக்கு என்னதான் சார் பிரச்சனை? அவருக்கு எதனால் வந்து லைம் லைட்டில் எல்லாமே போயிட்டார் அவர்?
இல்லை, வயோதிகம், வயது, அது ஒரு பிரச்சனை. கார்த்திகை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவருடைய அந்த ஆக்டிவிட்டிஸ் தான் வந்து அவருடைய ப்ளஸ்ஸே. டைலாக் பேசுகிறப்பே ஒரு இடத்துல நின்று பேச மாட்டார், ஏதாவது அப்படி துரு துரு துருன்னு பண்ணிகிட்டு இருப்பார். நிறைய நடிகர்கள் அந்த காலகட்டங்களில் அவர் கூட நடிச்சிருவாங்க. எல்லார் கூடயும் கிசுகிசு பேசப்பட்ட ஒரு ஜெமினி கணேசனுக்கு அடுத்து அதிகமாக கிசுகிசுக்கப்பட்டவர் நடிகர் கார்த்திக். இன்னைக்கு வரைக்கும் அவர் கூட நடித்த நிறைய நடிகர்கள் அவர் கூட குடும்ப நண்பர்களாக இருக்காங்க. அந்த குடும்பம் இந்த குடும்பம் நண்பர்களாக இருக்குன்னு நான் பல பேருக்கு ஒரு அட்வைஸாக இருப்பார். எல்லாரையும் பார்த்தோன்னே வாரி அழைத்து, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் பத்திரிகையாளராக இருக்கட்டும், என்ன பிரதர் பாரு, வாங்க பாரு, டார்லிங் பாரு, இந்த மாதிரி ஒரு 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 எல்லாத்துலேயும் ஒரு ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு மனிதர், நல்ல நடிகர். இப்போ நீங்கள் அந்த காலகட்டங்களில் ரஜினி, கமல், சிவ, விஜயகாந்த், பிரபு, அந்த ஒரு ஏழு பேர் இருந்ததில் இவருடைய ஆக்டிங் மட்டும் தனியாக இருக்கும். ஒரு இவர் மாதிரி யார் பண்ணால் உடனே கண்டுபிடிச்சலாம் இவர் தான். ரகுவரன், கார்த்திக் இவங்க ரெண்டு பேருமே தனக்குன்னு ஒரு இமேஜை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. டைலாக் பேஸ் டெலிவரியாக இருக்கட்டும், மற்றபடி டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு காஸ்டியூம் வச்சுருப்பார். கார்த்திக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் போட்டு ஒரு பெல்ட் போடாத ஷர்ட் இன்சர்ட் பண்ணியிருப்பார். அவருக்குன்னு ஒரு ஸ்ட்ரெச்சர் வச்சு ஒரு சிக்னேச்சர் ஸ்டைல் வச்சுருப்பார். இந்த மாதிரி இருக்கிற கார்த்திக் நல்லா தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு மேலே நிறையா அலிகேஷன்ஸ் வரும். ஷூட்டிங்க்கு சரியாக வரமாட்டார், காலையில் ஷூட்டிங்க்கு சாயங்காலம் வருவார் அப்படிங்கிற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் அவர் மேலே போச்சு. அதனால் சில உடல்நிலை பாதிப்புகளும் ஏற்பட்டுச்சு. அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. ஒரு வயசும் ஒரு காரணம். அப்படியே அப்படியே வந்து ஒரு பெரிய ஒரு கேப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தார். நாடாளும் மக்கள் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார். அப்புறம் தனியாக நின்னார், அப்புறம் அதிமுக கூட்டணியில் நின்னார், அப்புறம் வந்துட்டார். இப்போயும் அந்த கட்சி இருக்குது, ஆக்டிவாக இருக்குது. இந்த தேர்தலில் கூட அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம்லாம் பண்ணார். இன்னமும் அந்த கார்த்திக் உள்ள அந்த ரசிகர்கள் இருக்கிறாங்க. இன்னமும் வந்து ரசிக்கக்கூடிய ஆட்கள், கொண்டாடக்கூடிய ஆட்கள், ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட். நிறைய படங்கள் கார்த்திக் படங்கள் நம்ம சொல்லிகிட்டே போனால் கூட கோகுலத்தில் சீதை, கோகுலத்தில் சீதையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன், எப்பயுமே போதையிலே இருக்கக்கூடிய ஒரு பையன். அந்த போதையுடைய லிமிட்டும் தாண்டக்கூடாது, அவங்களுடைய அந்த ஸ்டேட்டஸும் மிஸ் ஆகக்கூடாது. ரெண்டையும் மேட்ச் பண்ணி அப்படியே அழகாக பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கிளாசிக்காக பண்ணியிருப்பார் கார்த்திக். நிறைய படங்கள், மௌனராகமாக இருக்கட்டும், கோகுலத்தில் சீதையாக இருக்கட்டும், கிழக்கு வாசலாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து ஒரு ஆன் the வேல பண்ணுவாங்க. கார்த்திக் இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னென்னா சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட். நீங்கள் என்ன தான் லேட்டாக வந்தாலும் சரி, அவருக்கு 1000 ப்ராப்ளம் இருந்தாலும் இதை ஸ்கிரிப்டை வாங்கி பார்த்துட்டாருன்னா ஒரே டேக் தான், மேக்ஸிமம் ரெண்டாவது டேக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இத்தனைக்கும் அப்போல்லாம் ஃபிலிமில் ஷூட் பண்ணுறது கரெக்டாக கட் பண்ணணும், கரெக்டாக திரும்பி பார்க்கணும், கரெக்டாக ரியாக்ஷன் எடுக்கணும், கரெக்டாக லீட் எடுத்து பேசணும், இதெல்லாம் நிறைய காலங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அதில் எல்லாத்துலேயும் சிங்கிளில் பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்டார்னா கார்த்திக். வயசு ஒரு காரணம், உடல்நிலை பாதிப்பு, அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய கரியர் கொஞ்சம் ஸ்டாப்பாக இருக்குது.
அவருடைய மகனே வந்து அவரை கல்யாணத்துக்கு வந்து கூப்பிடல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தார். ஏன்னா மூணாவது மனுஷன் மாதிரி நோட்டீஸ்லாம் தரான் இவன் அப்படின்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா கௌதம் கார்த்திக் அவருக்கு என்னதான் பிரச்சனை?
கௌதம் கார்த்திக் அப்படின்னா கார்த்திக் வந்து அவர் அவங்க அம்மா ரெண்டு மேரேஜ் பண்ணியிருக்காருன்னு ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. கார்த்திக் அக்கா தங்கச்சி மேரேஜ் பண்ணிட்டாரு அப்படின்னு அதில் ஒரு சின்ன குடும்பத்துக்குள்ளே ஒரு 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 பிரச்சனை போயிட்டே இருக்கு போல். அதில் கௌதம் கார்த்திக் கொஞ்சம் ஒரு சின்ன வருத்தம். அதனால் அந்த ஃபேமிலிக்குள்ளே ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்திருக்கு. அதனால் எல்லா குடும்பத்துலையும் இருக்கிற ஒரு பிரச்சனை தான். ஆனால் இவங்க ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறாங்க, குடும்ப விஷயங்களை ரொம்ப டீப்பாக உள்ளே போனோம். கார்த்திக் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. யார் சினிமாவில் இருக்கவங்களும் சில பேருக்கு வெளியே தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஆனால் இவருடைய லைஃப்பில் நிறைய போர்ஷன்ஸ் இருந்தது. அதில் அந்த ஒரு காரணமும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம்.
இன்னைக்கு கார்த்திக் வந்து ஒரு பெரிய நடிகராக இருக்க வேண்டியது, ஆனால் நேரத்துக்கு வராமல் சில தவறான பழக்கங்களால் தான் அவர் வந்து இப்படி ஆயிட்டார். இல்லைன்னா இன்னைக்கு அவர் எங்கேயோ இருக்க வேண்டிய நடிகர். அவர் நிஜமாக இயல்பாக பழகக்கூடிய ஒரு நல்ல மனுஷன் தான். இவருக்கு அந்த தவறான பழக்கங்கள் வர்றதுக்கு காரணம் கூட இருந்த நண்பர்களா இல்லை இது சினிமா வட்டத்தை சேர்ந்தவங்களா?
இல்லை சார், சரி, எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு பழக்கம் இருக்கும். அது என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய உடல்நிலை காரணம் காட்டி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. பெரிய உச்ச நட்சத்திர நடிகராக இருந்தவர்கள் தமிழ்நாட்டிலெல்லாம் வந்து அந்த பழக்கம் இருந்து கடைசியில் ஸ்டாப் பண்ணி அவருக்கு ட்ரீட்மெண்ட் இருக்க தமிழ்நாட்டில் உச்ச நட்சத்திர நடிகராக இருந்தவர், அவருக்கு அந்த பழக்கம் சில பழக்கங்கள் தான் இருந்ததுனால அவர் கடைசி காலங்களில் காசு போனால் புது இயக்குநர்கள்ட்டெல்லாம் கூட எனக்கு அந்த மாதிரி வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குற காலம்லாம் இருந்தது. அவர் ஒரு பெரிய லெஜெண்டு. ஏன்னா சில பழக்கங்களை அவங்க பழகிட்டாங்கன்னா விட முடியாது. அந்த மாதிரி இவருக்கும் சில பழக்கங்கள், அப்புறம் அதை விட முடியாமல் போச்சு, அப்புறம் உடல்நிலை பாதிக்கப்பட்டுச்சு, அப்படி இப்படி தொடர்ந்து வந்தது தான். இருந்தாருன்னா இன்றைக்கும் அந்த ஒரு ஆக்டிவாக இருந்தாருன்னா ஒரு ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் தான். சமீபத்தில் கூட தனுஷ் கூட ஒரு படம் பண்ணியிருப்பார். பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார், ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பார். நடிகர் கார்த்திகா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு லெஜெண்டு. அது மட்டும் இல்லாமல் பர்சனலாகவே பத்திரிகையாளராக இருக்கட்டும், மற்ற சினிமா ஆட்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரொம்ப ஒரு ஓப்பனாக பழகுவார். அவரை ஷூட்டிங் வர்றது கொஞ்சம் டிலே ஆகும், அவரை கொண்டு வந்து சேர்க்கறது தான் கொஞ்சம் கஷ்டம்பாங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்துட்டாருன்னா ஸ்பாட்டில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் இதாகிடுவார்.
சில பழக்க வழக்கங்கள், உடல்நிலை காரணம் எல்லாம் சேர்ந்து அவருக்கு இதாகிடுச்சு.
அவருடைய சொத்து கூட அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டாங்கன்ற மாதிரிலாம் வந்து பாவம் பப்ளிக்கில் பேசினப்போ எல்லாருக்குமே ரொம்ப வருத்தமாக இருந்தது. என் சொத்தை ஏமாற்றிட்டாங்க, அது என்ன பிரச்சனை சார்?
இல்லை, அது ஒரு பில்டிங் வாடகைக்கு விட்டுருந்துருக்காரு. அந்த வாடகைக்கு விட்ட பில்டிங்கில் இருந்தவர் காலி பண்ணல. அவர் கேஸ் யாரும் பிடுங்கலாம் இல்லை. ஒரு வாடகைக்கு விட்ட பில்டிங்கில் இருந்தவங்க காலி பண்ணாமல் அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி அதுக்காக வந்து அவர் கோர்ட் வரைக்கும் போய் வழக்குகள்லாம் போட்டு அது நடந்து வாங்கிட்டார். அதெல்லாம் வாங்கிட்டார். அந்த மாதிரி சொத்துக்கள்லாம் இல்லாமல் இல்லை. அவங்க அப்பா ஒரு பெரிய சம்பாரிச்சு வச்சிருக்காரு பெரிய அளவில், இவரும் நிறைய சம்பாரிச்சிருக்காரு. அதெல்லாம் ஒரு ரெண்டு தான் இருக்கார். நீங்கள் சொல்கிற மாதிரி யாரும் ரொம்ப இதாக இல்லை. சில ப்ராப்பர்ட்டிஸை விட்டதில் பிரச்சனை இருந்துச்சு. அதை கோர்ட் வரைக்கும் போய் அதை கிளியர் பண்ணிட்டார்.
ஆனால் கௌதம் கார்த்திக் சொல்கிறாரு, இன்னும் எனக்கு பணத்துக்கு கஷ்டமாக தான் இருக்குது, நான் யார்கிட்டயும் கையெழுந்தலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. வெளியில் ஃபினான்ஸ்லாம் வாங்கி நான் அந்த மாதிரிலாம் சொல்கிறாரு. அதெல்லாம் உண்மையா?
எப்படி சார் முத்துராமன்கிற ஒரு பெரிய நடிகர், அவர் எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு, ஏகப்பட்ட சொத்துக்கள் சம்பாதிச்சு வச்சிருக்காரு. கார்த்திக் நிறையா படங்கள் பண்ணாரு. பேசிக்காக ஓரளவுக்கு வசதியாக தான் இருக்கிறாரு. இவரும் பண்ணிகிட்டு இருக்காரு. இவரும் ஏதாவது படம் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் எதுக்கு இவர் கடன் வரப்போகுது? சொந்த படமும் எடுக்கல, இல்லை வேறு எதுவும் இதுவும் கிடையாது. அப்படிங்கும்போது இவர் என்ன கஷ்டத்தில் இருக்காருன்னு தெரியல. ஒருவேளை இவர் பர்சனலாக இவர் செலவுகள் அதிகமாக இருந்து அதுக்காக வாங்கியிருக்காருன்னா அதை அவருடைய பர்சனல் விஷயம். அதுக்காக கார்த்திக் வந்து இவருக்கு சேர்த்து வச்சிருக்காரு, படிக்க வச்சிருக்கிறாரு. இவரும் இன்றைக்கி ஒரு ஆர்டிஸ்டாக இருக்குது, ஏதோ ஒரு படம் ரெண்டு படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கும்போது மனிதன மாதிரியான ஒரு பெரிய படத்துலேயே ஃபர்ஸ்ட் ஓப்பனிங், ஆனால் அது அடுத்தடுத்து அவர் செலக்ட் பண்ண படங்கள் சரியில்லாத படங்கள், அது சரியாக போகலை. அப்படிங்கும்போது ஒரு பெரிய ஒரு கேப் வந்து போச்சு அவருக்கு.
நடிகர் கார்த்திகை வந்து ஒரு நடிகை அவங்க மறக்க முடியாமல் தன்னுடைய பொண்ணு பேருக்கே இவர் பேரெல்லாம் வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே. அன்றைக்கி வந்து எல்லாருமே நடிகை ஓப்பனாகவே ஸ்டேஜில் வந்து சொல்கிறாங்க, நாங்களும் ஒரு காலத்தில் இவர் அவ்வளோ லவ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஓப்பனாகவே சொன்னாங்க. அப்படின்னா கார்த்திக் அவர்கிட்ட இந்த ஸ்பெஷாலிட்டி அவ்வளோ நடிகைகளா?
எல்லாத்துட்டையும் சொல்கிறேன், நீங்கள் ஆண் பெண் பேதம் பேதம் பார்க்க மாட்டார். எல்லாரையும் பார்த்தோன்னா என்ன டார்லிங் பாரு, என்ன பிரதர் பாரு, கட்டி பிடிச்சிக்குவாரு, எல்லாத்தையும் நம்ம கேஷுவலாக பழகுவார். இந்த கேரிங் இருக்கு இல்லையா, அது பெண்களுக்கு ஒரு பெரிய அஃபெக்ஷன், ஒரு பெரிய போதை கேரிங் தான். நீங்கள் ஒரு எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்க பெண்ணாக இருக்கட்டும், நீங்கள் போய் ஒரு 4 வாரத்தை அவங்கள்ட்ட வந்து ஆறுதலாக அவங்க சொல்கிறத கேட்டுட்டீங்கனாலே பாதி பாதி பேர் உங்கள்கிட்ட அப்படியே உங்கள்கிட்ட வந்துடுவாங்க. அது வந்து கார்த்திக் இயல்பாகவே இருந்தது. யார்ட்டையுமே ஒரு கேரிங் எடுப்பார். சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, எப்படி பண்ணுறீங்க, இந்த கேரிங் இருக்கு இல்லையா, அது வந்து பெண்களுக்கு ஒரு பேசுகிறப்ப அது பெரிய அளவில் கார்த்திக் மேலே அது நான் வேணும்னே செய்யலை, நடிப்புக்காக செய்யலை, இயல்பாகவே எல்லாத்துலேயும் ஆண் பண்ணி எல்லாத்துலேயும் அவர் தான் பேசுவார். அது வந்து பெண்களுக்கு நிறையா பிடிச்சிருச்சு. அதெல்லாம் நிறைய பேருடைய கஷ்டங்களை கேட்பார், அதுக்கு சொல்யூஷன் சொல்லுவார். அதனால தான் நிறையா பேர் கல்யாணம் ஆகி போன பழைய நடிகர்கள் கூட எனக்கு ஃப்ரெண்டு, எனக்கு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு கார்த்திக் அப்படிம்பாங்க. இன்னும் நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய குழந்தைகள்லாம் கார்த்திக் பேர் வச்சுருக்காங்க. ஒரு நடிகை மறக்க முடியாமல் மேக்கப் ரூம்லேயே மாத்திரையெல்லாம் போட்டு கார்த்திகை மறக்க முடியாமல் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன்லாம் அவங்களை காப்பாற்றினாங்க. அந்த மாதிரி எல்லார்ட்டையும் வந்து ஒரு பிடிக்கும் எல்லாருக்கும் சகஜமாக பழகக்கூடியவர், எல்லோருக்கும் கார்த்திகை பிடிக்கும். அதனால அந்த மாதிரி வந்தது வழியா இன்றைக்கும் அந்த மாதிரி தான் இருக்கார். கேஷுவலாக இருப்பார். நீங்கள் போனீங்கன்னா இன்றைக்கி கூட போனால் கூட அவரை மீட் பண்ணலாம், பேசலாம். அந்த மாதிரி ஒரு கேஷுவலான ஒரு நடிகர் தான்.
அவர் உடலில் என்ன சார் பிரச்சனை அவருக்கு?
இல்லை, வயோதிகம் தான். இப்போ சமீபத்தை கூட இந்த ஓட்டு படம் வந்தார். பார்க்குறப்ப நமக்கே பெரிய வருத்தமாக இருந்தது. ஒரு மாதிரி கால் தாள் தாங்கி தாங்கி வந்தார். அவருக்கு நிறையா ப்ராப்ளம் சொல்கிறாங்க. காலகட்டங்கள் இந்த வெயில் வந்தோன்னா அவருக்கு ஒரு அலர்ஜி மாதிரி ஆயிரும். அதனால பெரும்பாலும் கடைசி காலகட்டங்களில் கார்த்திக் ஹீரோ நடிக்கிற படங்கள்லாம் பெரும்பாலும் படங்களை வந்து ஊட்டியிலே எடுப்பாங்க. ரொம்ப நேரம் வெயிலில் ஒரு ஆள் நிற்க முடியாது, ஒரு அலர்ஜிக்கு மாதிரி வருது அப்படின்ற மாதிரி ஒரு டிசீஸ் இருக்குது போல். அதனால வந்து அங்கே எடுப்பாங்க. அதனால தான் படங்கள் நிறையா படங்கள் பண்ணுறதில்ல, குறைச்சிட்டாரு.
இப்போ கார்த்திக் வந்து பீக்கில் இருந்தார், திடீர்னு டக்குன்னு சடனாக காணாமல் போயிட்டார். நான் சொன்னது வந்து நம்ம ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, சுந்தர்சி கூட சேர்ந்து லைனாக ஹிட் கொடுத்துக்கிட்டே இருந்தார். சடனாக காணாமல் போனதுக்கு என்ன ரீசன்? பர்சனல் ரீசனா? ஒய்ஃப்க்கும் அவங்களுக்கும் நிறைய பிரச்சனை வந்ததுனாலயா, இல்லை என்ன ரீசன் சார்?
இல்லை சார், அது ஒரு காலகட்டம் சேஞ்ச் ஆகுது. இப்போ விஜயகாந்த், பிரபு, கார்த்திக், சத்யராஜ் இவங்க ஒரு கேங். இவங்களுடைய முடிஞ்சோடனே அடுத்த ஒரு செட்டு அப்படியே உள்ளே வருது. வர்றப்ப இவங்க ஹீரோவாவிலேருந்து அடுத்த டிரான்ஸ்மிஷன் ஆகிறாங்க. அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டவர் யாருன்னா சத்யராஜ். இனி நம்ம ஹீரோ நடிக்க முடியாது, கேரக்டர் ரோல், வில்லன் ரோல் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அழகாக போயிடலான்னு டக்குன்னு அதை சேஞ்ச் பண்ணிட்டார். பிரபு கொஞ்ச நாள் அப்படி இழுத்து பார்த்துட்டு அப்புறம் தான் கேரக்டர் ரோலுக்கு மாற்றினார். ராமராஜெல்லாம் இன்றைக்கி ஒரு ஹீரோ தான் நடிப்பை நடிச்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரி அந்த சேஞ்ச் ஓவர் இருக்கு இல்லையா, சேஞ்ச் ஓவர் டக்குன்னு அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க. இவர் அதை கொஞ்சம் ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கமானார். இடையில கொஞ்சம் உடல்நிலையும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அப்படியே ஒரு சின்ன ஒரு கேப் விழுந்துருச்சு அப்படியே.
ஓ, அதனால தான்.
ஆமாம், மற்றபடி அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வைஸ்லாம் இன்றைக்கி வரைக்கும் இன்றைக்கும் பண்ணார்னா அப்போ எக்ஸலண்ட்டாக இருக்கும் அவருடைய ஒர்க்கெலாம்.
சரிங்க சார், நன்றி சார்.
நன்றி.
கட் பண்ணுங்க அடுத்து.